நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை நாம் இந்த திருப்பீடத்திலே உயிருள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் தரிசிக்க பேறு பெற்றிருக்கிறோம். நம்மை படைத்தவர், உலகத்தை படைத்த போது எல்லா ஜீவராசிகளையும் படைத்துவிட்டு மனிதனை படைத்தார். எல்லா ஜீவராசிகளையும் படைத்து அதை ஆண்டு நடத்த இவனுக்கு தோழமையாயிருக்க மனிதனை படைத்தார். மனிதனை ஆணும் பெண்ணுமாய் படைத்தார். படைத்துவிட்டு இந்த படைப்பு எவ்வளவு உன்னதமானது என்று சொல்லி அவர் மகிழ்ந்தார், மகிழ்ச்சி அடைந்தார். முதல் தொடக்க நூலிலே, முதல் ஆகமத்தில் ஆண்டவர் செய்த படைப்பை கண்டு அவர் பிரமித்திருக்கிறார். அவருக்கே அவர் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அது தொடரவில்லை. 6ஆம் அதிகாரத்திலே தொடக்க நூலிலே கடவுள் மனிதனை படைத்ததற்காக வருந்தினார் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் ஆசை ஆசையாய் கண்ணும் கருத்துமாய் மனிதன் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என அவர் கனவு கண்டு அவர் திட்டமிட்டு படைத்தாரோ அந்த மனிதனை குறித்து ஆண்டவர் மிகவும் வேதனை அடைந்தார் என்று சொல்லி 6ஆம் அதிகாரத்திலேயே சொல்லப்படுகிறது. அன்பார்ந்த சகோதரனை சகோதரியே, இங்கே இருக்கிற இந்த ஆண்டவர் இயேசு பிரசன்னத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தது நமக்கு தெரியும். நமது பாவங்களுக்காக, நமது பலவீனங்களுக்காக அவர் மரித்தார். நம்முடைய துன்பங்களுக்காக, நம்முடைய தான் தோன்றித்தனத்துக்காக அவர் சிலுவையை சுமந்தார். மனித உருவமே இல்லாத அளவிற்கு அவரை அவமானப்படுத்தினோம். அந்த ஆண்டவர் அத்தனையும் களைந்துவிட்டு நமக்காய் மீண்டும் உயிர்த்தெழுந்து, மகனே மகளே, நீ அவ்வாறு இருக்க வேண்டாம், மீண்டும் மனிதனாய் மாறு, நீ மீண்டும் உனக்கு அந்த மாண்பினை தருவேன் என்று சொல்லி நமக்கெல்லாம் மகுடமாக உயிர்த்தெழும் அந்த மாபெரும் உண்மையை நமக்கு புலப்படுத்தினார். பாவத்தில் விழுந்தாலும் சரி, பலவீனத்தில் இருந்தாலும் சரி, நீ மீண்டும் மரித்து என்னை போல் உயிர்த்தெழ முடியும் என்று சொல்லி, மீண்டும் உன்னால் மாற முடியும் என்று சொல்லிய வழியை காண்பித்தார். அந்த ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவரை நாம் முகமுகமாய் தரிசிக்கிறோம். அந்த ஆண்டவரை நாம் முகமுகமாய் பார்க்கிறோம். உன்னோடு இருக்கிறேன், நீ அஞ்சாதே, கவலைப்படாதே, துன்பப்படாதே, துயரப்படாதே, அஞ்சாதே, கலங்காதே என்று சொல்லி நமக்கு உறுதி ஊட்டுகின்ற, பலன் ஊட்டுகின்ற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். என்னை ஒருபோதும் விட்டு விலகியதில்லை. நான் கலங்கிய போது என் கண் கண்ணை துடைத்து விடுகிறவர் அவர்தான். நான் சோர்ந்து போகின்ற போது என் எலும்புகளுக்கு உயிர் ஊட்டுகின்றவர் அவர்தான். நான் அங்கலாய்த்து திகைக்கின்ற பொழுது என் அருகில் நின்று தேற்றுகிறவரும் இவரேதான். ஆனால் நான் தான் அவரை பார்த்து கொள்ளவும் அவரை உணர்ந்து கொள்ளவும் அறியாதவனாயிருக்கின்றேன். என் பலவீனங்கள், பாவங்கள் அதை தடுக்கின்றன. ஆம், அன்புக்குரிய சகோதரி சகோதரி, இந்த ஆண்டவரை நான் எனக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னை முழுவதுமாக அவர் சுவீகாரம் எடுக்க வேண்டும். என்னை முழுவதுமாக அவர் ஆக்கிரமிக்க வேண்டும். அவருடைய அருளாலும் அவருடைய நலன்களாலும் என்னை நிரப்ப வேண்டும். ஆண்டவரே, என்னை நிரப்பும் என்று சொல்லி அவரை உற்று நோக்கி பார்ப்போம். அவரை உற்று நோக்கி பார்ப்போம். அருமையான வேளையிலே இந்த அருமையான வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கிறார். மீண்டுமாக நான் அவரை போல் அவருக்காக அவரோடு வாழ்வதற்கான வாய்ப்பை தர சித்தமாயிருக்கிறார். உற்று நோக்கி பார்ப்போம். அனைவருமாக சேர்ந்து நான் பாட பாட நீங்கள் பாடுங்கள். உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. பாடுங்கள். உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, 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 உம்மை நேசிக்கின்றேன் இறைவா.
உம்மை நேசிக்கின்றேன் இறைவா,
இரவினிலும் பகலினிலும் எல்லா நேரத்திலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. இரவினிலும் பகலினிலும் எல்லா நேரத்திலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. வாழ்வினிலும் தாழ்வினிலும் எல்லா நிலைகளிலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. வாழ்வினிலும் தாழ்வினிலும் எல்லா நிலைகளிலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. அனைவருமாக கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி சொல்லுவோம். இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே மகிமை, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் தேவன்,
இயேசுக்கே மகிமை, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் தேவன், இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும், இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும், இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும்,
இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும். இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும்.
ஆமென். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். ஆண்டவரே, என் தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். இந்த கடைசி நேரத்தில் கூட என் மீது ஆண்டவர் இரக்கம் கொள்ளுகிறார், என் மீது அவர் கருணை கொள்ளுகிறார். அந்த இரக்கம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு மகிமை மிக்கது, மகத்துவம் மிக்கியது. என் மீது இரக்கம் கொள்ளுகிறார் ஆண்டவர்.
நம்மை பார்த்து சொல்லுகிறார், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களும் அபிரகாமின் பிள்ளைகளை, இவர்களை மன்னியும் என்கிறார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய தாராள குணம். அதே போல் வாழ்வதற்காகத்தான் உன்னையும் என்னையும் அவர் படைத்து இருக்கிறார். அதே போல் வாழ்ந்து கொள்வதற்காகத்தான் இறைவன் என்னையும் உன்னையும் அழைத்து இருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிப்போம். ஒவ்வொருவர் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவர் ஆண்டவரை சந்திக்கணும். ஒவ்வொருடைய நிலைகளையும் அவர் ஆராயணும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்விலும் அவர் பங்கெடுக்கணும். ஆண்டவரே, இதுவரை நான் உம்மை விட்டு ஒதுங்கியிருந்தேன், தூர போயிருந்தேன், விலகி இருந்தேன், என் பாவங்களால், பலவீனங்களால், என்னுடைய சிந்தனையால், சொல்லால், செயலால். ஆனால் இன்று நான் உன் அருகில் இருக்கப் போகிறேன். இன்று நீர் எனக்கு என் அருகில் இருக்க வேண்டும் என்று வாஞ்சியோடு கேட்கிறேன். ஆண்டவரே வாரும் என்று சொல்லுவோம். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே, குடும்பத்தின் தலைவரையும் தலைவியையும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டு தொடட்டும். நோய் நொடிகளை உச்சந்தலையில் உள்ளங்கால்கள் இருக்கின்ற எல்லா நிலைகளிலும் இறைவன் இருக்கின்ற அந்த நிலையிலே எந்த நோயும் அங்கு இருக்காது, எந்த பாவமும் அவரை அண்டாது, எந்த சத்துருக்களும் அவரை நெருங்காது. அவரை நாம் நமக்குள் அவரை சுவாசிப்போம், அவரை சுவாசம் செய்ய விடுவோம், அவரை வசிக்க விடுவோம். தந்தை பியோ அடிகள் சொல்வது போல், ஆண்டவரே என்னுள் தங்கும், என்னோடு தங்கும் ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என்ன கொடுத்தோம், என் வாழ்வில் என்னோடு தங்கும், என் குடும்பத்தில் தங்கும், என்னுடைய வாழ்வின் அனைத்து நிலைகளையும் எங்களோடு தங்கும், என் பிள்ளைகள் வாழ்வில் தங்கும் ஆண்டவர் என்று சொல்லுவோம். என் தேர்வு எழுதுகிற வேலையிலே, தயாரிக்கிற வேலையில் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் ஆண்டவர் இருக்கட்டும். ஆண்டவரே அவர்களுக்கு ஞானத்தை கற்றுத்தாரும். அவர்களுக்கு தேர்வு எழுதுகிற நேரங்களிலே அவர்களுக்கு எல்லா நிலைகளிலும் உதவியாக வாரும் ஆண்டவரே. அவருடைய அந்த சோம்பேறித்தனத்தை அப்புறப்படுத்தும். படிக்காத நேரத்திலிருந்து அவர்களை படிப்பதற்கான அறிவை அவருக்கு ஊட்டும் ஆண்டவரே. அவர்கள் சிந்தனையை தெளிவுபடுத்தும். சிந்தனையில் நீர் இருந்து அவர்களை செயலாற்றி அவர்கள் தேர்வு எழுதி வெற்றி பெற்று வாழ்விலே உயர்ந்தோங்க வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு அவர்கள் அருகில் இருந்து அவர்களுக்கு துணை செய்யும் ஆண்டவரே, உதவி புரியும். நீங்கள் அவளோடு இருந்தால் அவர்கள் அனைவரும் வெற்றி பெற்ற மக்களாக இருப்பார்கள். இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. அருமையான ஒரு பாடலை பாடி ஆண்டவரை இந்த போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். நம்ம பகல் நேரத்தில் நம்ம சந்தித்த ஆண்டவரை அவர் நம்மையும் சந்திக்க இந்த பாடலோடு சேர்ந்து நாம் பாடுவோம். இந்த நேரத்தில் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். விழிப்பாயிருப்போம், விழிப்போடு இருப்போம். சந்திக்க வந்த ஆண்டவரை நாம் சிக்கன பிடித்துக் கொள்வோம். எனக்கு தரப்போகின்ற ஆசீர்வாதங்களை நான் தக்க வைத்துக் கொள்வேன். எனக்கென ஆண்டவர் தருகிற அனைத்தையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்று நான்
பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே,
கைத்தட்டி பாடுவோம். எல்லாரும்
மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உம்மை பாடுவே.
மகிழ்ச்சியாய் பாடுவோம், உற்சாகத்தோடு பாடுவோம்.
என் மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உம்மை பாடுவே.
ஆண்டவரே என் சந்தோஷம், ஆண்டவரே என் மகிழ்ச்சியின் காரணம், ஆகவே நான் அவரை பாடுவேன்.
பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே, மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உம்மை பாடுவே. என் மேலான சந்தோஷம் நீரே,
மேலான சந்தோஷமே, உம்மை இரவெல்லாம் நாளெல்லாம் பாடுவேன், புகழ்வேன், ஆராதிப்பேன், துதிப்பேன் ஆண்டவரே.
நாளெல்லாம் உம்மை பாடுவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, மணவாளரே உம்மை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, என் மணவாளரே உம்மை மறவே.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் உங்களுடைய நோய் நொடிகளை நினைத்து பாருங்கள். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நோய் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாவற்றையும் தொடுங்கள். ஆண்டவர் உங்களை தொடுகிறார். அதன் மீது கை வைத்து செபியுங்கள், பாடல் பாடுங்கள், ஆண்டவரை துதியுங்கள். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு குணம் பெற வேண்டும் என நினைக்கிறீர்களோ அங்கெல்லாம் தொடுங்கள். யார் யாருக்கெல்லாம் இருக்கிற துணை நோய் இருக்கிறதோ அந்த நோய்களை நினைத்து கொண்டு அவர்களுக்காக ஜெபியுங்கள்.
கவலைகள் பெருகி கலங்கும் போது மகிழ்வித்தீர் உம் அன்பினால். கவலைகள் பெருகி கலங்கும் போது மகிழ்வித்தீர் உம் அன்பினால்.
இங்கே இருப்பவர்களும் சரி, இல்லாதவர்களும் சரி, மருத்துவமனையில் இருக்கிறவர்களும் இல்லங்களில் இருக்கின்ற அனைவருக்கும் ஆண்டவராக சந்திக்கின்ற ஆண்டவராக, பலன் தருகின்ற ஆண்டவராக, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துகின்றவராக, துன்ப துயரங்களுக்கு அவர் ஆறுதலாக இருக்கின்றவராக இருப்பார்.
கால்கள் சறுக்கி தடுமாறும் போது தாங்கி நீர் கிருபையினால். கால்கள் சறுக்கி தடுமாறும் போது தாங்கி நீர் கிருபையினால். மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, என் மணவாளரே உம்மை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீதானையா, என் மணவாளரே உம்மை மறவே மகிழ்ச்சியின் மகுடம்
நீர்தானையா,
என் மணவாளரே உம்மை மறவே.
நீர்தானையா. ஆம், அனைவருமாக இந்த ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் பங்கெடுப்போம். என் மகிழ்ச்சியில் பங்கெடுக்க வாருங்கள். என் மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்கவும் அந்த மகிழ்ச்சி நிறைவு பெற வேண்டும் எனவே நான் அத்தனையும் உங்களுக்காக செய்தேன் என்று சொல்கிறார். அந்த ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் பங்கெடுக்க அவருடைய பிள்ளைகளாய் உறவுகளாய் நாம் வந்து சேருவோம். அனைவருமாக முழந்தார்படியிட்டு இந்த ஆண்டவரை மீண்டுமாக ஒரு முறை போற்றி துதித்து ஆராதித்து பாடி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமாக. மாண்புயர் பாடல் பாடுவோம்.
மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
திரியேக தேவன் வாழ்க, வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
ஒரு மணித்துளி நம் திருத்தந்தை பிரான்சிஸுக்காக ஜெபிப்போம். உடல் சுகம் அற்று மருத்துவமனையில் இருக்கின்ற அவருக்கு ஆண்டவர் இந்த நேரம் சந்தித்து அவருக்கு நற்சுகத்தை தர வேண்டுமாய் பிரசன்னமாய் இருக்கின்ற ஆண்டவரிடத்தில் நம் அனைவருமாக ஒரு மணித்துளி ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மையே இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரை உம்மை மன்றாடுகின்றோம்.